எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் மெய்ப்பொருள் காண்க தளத்திற்கு எல்லாரையும் நான் வரவேற்கிறேங்க. இன்னைக்கு சந்தை எடுத்துக்கிட்டோம்னா பயங்கரமாக கீழே இறங்கியிருந்தது. நான் ரெக்கார்ட் பண்ணுறப்பே மணி ஒரு 3 மணிக்கு மேலே 200 பாயிண்ட்டுக்கு பக்கமாக காலையிலே கீழே இறங்கிடுச்சு. ஸோ வேல்யூஸ் எங்கெங்கே இருக்கோ அதெல்லாம் தேடி பிடிச்சிருப்பீங்க. வேல்யூவேஷன்ஸை பாருங்கள். ஓவர் வேல்யூட் சைடு உள்ளே போய் மாட்டிக்க வேணாம். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்புன்னு எடுத்துக்கிட்டோம்னா மறுபடியும் டிசிசிவாக இறங்கிடுச்சுங்க. 90ஐ தாண்டிடுச்சு. நான் கடைசியாக பார்த்தப்ப ஒரு டாலர் வந்து 90.16 இந்திய ரூபாயாக இருந்தது. அடுத்து இன்னைக்கு ஒரு சில அப்டேட்ஸ் டெவலப்மெண்ட்ஸை பார்ப்போம். அதை தொடர்ந்து கொஞ்சம் கேள்விகள் நிறையாவே இருக்குங்க. HFCL எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 656 கோடி ரூபாய் ஆர்டர்ஸ், எக்ஸ்போர்ட் ஆர்டர்ஸ் வந்து வின் பண்ணியிருக்கிறாங்க. ஃபைபர் ஆப்டிக் கேபிள்ஸ்க்காக ஆர்டர் வின் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ கேபிள் செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நான் காஸ்ட்லியான பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நியூஸ் அப்டேட்ஸை வச்சுட்டு உள்ளே போனோம் அப்படின்னா மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். Q2 performance எடுத்துக்கிட்டோம்னாலும் ரெவன்யூவும் குறைஞ்சிருக்கு, ப்ராஃபிட்டபிலிட்டியும் குறைஞ்சிருக்குங்க. அதாவது செப்டம்பர் குவார்டர் எடுத்துக்கிட்டோம்னா நெட் ப்ராஃபிட் வந்து 8.24% விழுந்திருக்கு இயர் ஆன் இயர் பேசிஸில். ரெவன்யூ வந்து ஒரு 4.6% அடி வாங்கியிருக்கு. அடுத்து பிவி சேல்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நவம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த GST reduction அதோட எஃபெக்ட் நல்லாவே தெரிஞ்சுதுங்க. ஃபெடா என்ன சொல்றாங்க, பிவி ரீட்டைல் சேல்ஸ் நவம்பரை பொறுத்த வரைக்கும் நவம்பர் 2024 கம்பேர் பண்றப்ப 25ல 20% ஏறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு முக்கியமான செய்தியும் சொல்றாங்க. அதாவது இன்வென்ட்ரி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 45 to 46 டேஸா இருக்கு அப்படின்ற டேட்டா கொடுத்துருக்காங்க. நம்ம முற்காலங்களில், அதாவது சென்ற ஆண்டுலாம் நம்ம இந்த டயத்துல டிஸ்கஸ் பண்ணப்ப இன்வென்ட்ரி அப்படின்றது 60 டேஸை தாண்டி இருந்ததுங்க. ஸோ இன்வென்ட்ரி குறைஞ்சிருக்கு. அடுத்து ஹீரோ மோட்டர் கார்ப் எடுத்துக்கிட்டோம்னா company electric two wheelers launch பண்ணி 3 வருஷம் ஆச்சுங்க. ஆனால் மூணாவது வருஷம் இந்த வருஷம் 2025ல ஒரு சிங்கிள் இயர்ல 1 லட்சம் வண்டிக்கு மேல வித்துருக்காங்க. இதுல மேஜர் கான்ட்ரிபியூட்டர் யார் அப்படின்னா விடா வேரியன்ட்ங்க. விடாவுடைய டோட்டல் சேல்ஸ், அதாவது விடா லான்ச் பண்ணி டோட்டல் சேல்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 1,50,000 வண்டிக்கு பக்கமாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது ஹீரோ மோட்டர் கார்ப்க்கு ஒரு பாசிட்டிவ் மைல் ஸ்டோன். நம்ம ஹீரோ ஷேர் ஹோல்டர்ஸ் நமக்கு இது மகிழ்ச்சியான செய்தி. அடுத்து பஜாஜ் ஃபின்சர்வ் என்ன சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் அடுத்த வருஷம் pension business then wealth management பிஸ்னஸ்லையும் entry கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து அவங்களுடைய இன்சூரன்ஸ் ஆர்ம் இருக்கு இல்லையா, அதை வந்து நெக்ஸ்ட் 3 to 4 இயர்ஸ்ல நாங்கள் வந்து லிஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது போக ஒரு 5 இயர் பிளானும் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஃபினான்ஷியல் 25, ஃபினான்ஷியல் 30 இந்த பீரியட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெவன்யூ, அதாவது இப்போதைக்கு 1.3 லட்சம் கோடியா இருக்குங்க ரெவன்யூ, அதை வந்து 3.4 லட்சம் கோடியா நாங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருப்போம் ஃபினான்ஷியல் 30ஓட முடிவுலன்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெவன்யூ கூடுது அப்படின்னா என்ன ஆகும், ப்ராஃபிட்டபிலிட்டியும் கூடும் இல்லையா. இன்னைக்கு 9,000 கோடியா இருக்கிறது, அதாவது ஃபினான்ஷியல் 25ல 9,000 க்ரோர் ப்ராஃபிட் அப்படின்னா ஃபினான்ஷியல் 30ஓட முடிவுல ஒரு 24,000 க்ரோர் ப்ராஃபிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பஜாஜ் ஃபின்சர்வை பொறுத்த வரைக்கும் காஸ்ட்லியான சைடில் தான் இருக்கும். பட் பஜாஜ் ஹோல்டிங்ஸை பார்க்கலாம்.
அடுத்து matrimony.com எடுத்துக்கிட்டோம்னா கம்பெனி டிசம்பர் 15 ஷேர் பைபேக் பற்றி பேச போகிறதா செய்திகள் வந்திருக்குங்க. ஸோ இன்வெஸ்டர்ஸ்க்கு அது நல்ல செய்தி. நம்ம matrimony.com consider பண்ணுறதில்ல. பட் பைபேக் பண்ணுறப்ப என்ன நடக்கும், இன்வெஸ்டர்ஸ் பைபேக் பற்றி என்னென்னலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்ப்போங்க. ஒரு கம்பெனி வந்து ஷேர்ஸை பைபேக் பண்ணாங்க அப்படின்னா வெளியில சுற்றிக்கிட்டு இருக்கிற ஷேர்ஸ் வந்து குறையுங்க. இது first thing. Then financial ratios வந்து இம்ப்ரூவ் ஆகும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஏர்னிங்ஸ் பெர் ஷேர் இம்ப்ரூவ் ஆகும். தென் இந்த பைபேக் அப்படின்றது கம்பெனி கிட்ட சர்ப்ளஸ் கேஷ் இருக்கு அப்படின்னா அதை ஷேர் ஹோல்டர்ஸ்ட்ட கொடுப்பாங்க, அதுக்கு பதிலாக ஷேர்ஸை வாங்கிக்குவாங்க. அடுத்து இந்த பைபேக் வந்து இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுக்குங்க. அதாவது கம்பெனி கிட்ட சர்ப்ளஸ் கேஷ் இருக்கு அப்படின்னு என்ன அர்த்தம், கம்பெனி நல்லா ப்ராஃபிட் பண்றாங்க, ப்ராஃபிட்ல வந்த பணத்தை வச்சு ஷேர் பைபேக் எடுக்கிறாங்க அப்படின்றதுதான் அர்த்தம். ஸோ பைபேக் நல்ல ஆப்ஷன் தான். பட் நம்ம பெரும்பாலும் இன்வெஸ்டர்ஸ் நம்ம வச்சுக்கிறதுக்காண்டி தான் நம்ம வந்து ஷேர்ஸை கன்சிடர் பண்ணுவோம். பைபேக்கை பொறுத்த வரைக்கும் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை சொல்லிடுறேங்க. ஒரே ஒரு தடவை தான் நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். கிரானியூல்ஸ் அப்படின்ற நிறுவனங்க ஒரு 6-5 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு 75 ஷேர் இருந்தது. ஷேர் ப்ரைஸ் 150 160 இருக்கிறப்ப அவங்க வந்து பைபேக் 200 செட் பண்ணியிருந்தாங்க ப்ரைஸ். நான் அப்ளை பண்ணிட்டேன், எனக்கு கிடச்சிருச்சு, பணம் வந்து வந்துருச்சு. பைபேக் எல்லாம் முடிஞ்சு ஷேர் ப்ரைஸ் ட்ரேட் ஆக ஆரம்பிச்சப்ப ஒரு பைபேக் முடிஞ்சு நெக்ஸ்ட் 3 to 6 மந்த்ஸ்ல 200லேருந்து அப்படியே 350 400 வரைக்கும் அப்படியே நான் ஸ்டாப்பாக ரேலி ஆச்சுங்க. அந்த சம்பவத்துக்கு அப்புறம் நான் பைபேக் அப்ளை பண்ணுறதே இல்லைங்க. பைபேக்னா என்ன, பைபேக் நடக்கிறப்ப என்னென்னலாம் நடக்கும், இப்போ ஒரு 4 விஷயம் டிஸ்கஸ் பண்ணோம் இல்லையா, அதெல்லாம் தெரியாம பைபேக் அப்ளை பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் நம்மளுக்கு லாஸ் வரும். ஸோ உங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னா தெரிஞ்சுக்குங்க, புரிஞ்சுக்குங்க. அப்ளை பண்ணுறதும் அப்ளை பண்ணாததும் உங்கள் விருப்பம். அடுத்து சியட் எடுத்துக்கிட்டோம்னா கம்பெனியுடைய மேலிடம் என்ன சொல்றாங்க, எங்களுடைய திட்டம் வந்து எக்ஸ்போர்ட்ஸை நாங்கள் இன்னும் அக்ரெசிவாக எக்ஸ்பேண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக United States of America and European Union இந்த ஏரியாஸில் நாங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். எங்களுடைய பிராண்ட் சியட் பிராண்டை ஒரு குளோபல் பிராண்டாக நாங்கள் மாற்றுவோம், அதுதான் எங்களுடைய எய்ம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போதைக்கு கம்பெனியோட டோட்டல் ரெவன்யூவில் எக்ஸ்போர்ட்ஸ்லேருந்து வரக்கூடிய ரெவன்யூ அப்படின்னா 20% இருக்குங்க. இதை வந்து நாங்கள் கூட்டுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, கம்பெனியுடைய அதர் ரெவன்யூ செக்மெண்ட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரீப்ளேஸ்மெண்ட்ஸ்ல இருந்து வரக்கூடிய ரெவன்யூ வந்து எங்களுக்கு 60%. தென் ஓஇஎம்ஸ்ட இவங்க பிஸ்னஸ் பண்றாங்களே அது வந்து ஒரு 20 to 25% இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பயோகான் எடுத்துக்கிட்டோம்னா கம்பெனியுடைய சப்சிடரி பயோகான் பயாலஜிக்ஸ் இருக்கு இல்லையா, அது பயோகானோட அப்படியே மெர்ஜ் ஆகிற மாதிரி தெரியுங்க. ஸோ பயோகான் லிமிடெட் வந்து பயோகான் பயாலஜிக்ஸை அப்படியே முழுங்க போறாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக இன்டெகிரேட் பண்ணிடுவாங்க நெக்ஸ்ட் 3 மந்த்ஸ்ல. டீல் வேல்யூ அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 5.5 பில்லியன் டாலருங்க. போர்டு வந்து ஒரு 4500 crore QIP மூலமா ஃபண்ட் ரைஸ் பண்றதுக்கு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபண்ட் ரைஸ் பண்ணாங்க அப்படின்னா பயோகானுடைய ப்ரொமோட்டர் ஸ்டேக் அப்படின்றது குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு செய்திகள் கிடைச்சிருக்கு. அதாவது சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபண்ட் ரைஸ் பண்ணதுக்கு அப்புறம் ப்ரொமோட்டர்ஸோட ஸ்டேக் அப்படின்றது 44.4% குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு செய்திகள் கிடைச்சிருக்கு. அடுத்து டாடா கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா கம்பெனி வந்து அவங்களுடைய வெல்னஸ் எக்கோ சிஸ்டத்தை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்காக ஒரு திட்டத்தில் இருக்கிறாங்க. என்ன திட்டம் அப்படின்னா பிரெஞ்சு நாட்டு மல்டிநேஷனல் கம்பெனி டெனோன் அப்படின்ற ஒரு நிறுவனத்தினுடைய ஸ்பெஷலைஸ்டு நியூட்ரிஷன் portfolio வை அக்வயர் பண்றதுக்கான பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு இருக்கிற மாதிரி தெரியுதுங்க. இந்த அக்விசேஷன் வந்து டாடா கன்சியூமர் ப்ராடக்ட்ஸுடைய வெல்னஸ் எக்கோசிஸ்டத்தை ப்ராடன் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏற்கனவே இவங்க அக்விசேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா Soulful, Capital Foods, Organic India போன்ற நிறுவனங்களை அக்வயர் பண்ணாங்க. இந்த அக்விசேஷன் கம்ப்ளீட்டாக முடிகிறப்ப டாடா கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் இவங்களுடைய காம்படிட்டர் நெஸ்லே, அபாட் போன்ற நிறுவனங்களோட கம்பீட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து உஜ்ஜீவன் ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க் எடுத்துக்கிட்டோம்னா கம்பெனியுடைய கோர் பிஸ்னஸ் அப்படின்றது மைக்ரோ ஃபினான்ஸ் பிஸ்னஸ் தாங்க. அதாவது மைக்ரோ ஃபினான்ஸ் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்தியா ஃபுல்லாக அவங்கள்ட்ட பிரான்ச்சஸ் இருக்கும், ஸ்ட்ராங்கான பேஸ் இருக்குது மைக்ரோ ஃபினான்ஸில். பட் மைக்ரோ ஃபினான்ஸை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் 1.5 இயர்ஸாக அந்த செக்டாரே ஸ்ட்ரெஸ்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா. இப்போ உஜ்ஜீவன் ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க் என்ன திட்டத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஓவரால் portfolio வில் 70% ஆஃப் portfolio வை செக்யூர்டு லோனா மாற்றணும் நெக்ஸ்ட் 3 to 5 இயர்ஸ்ல அப்படின்னு ஒரு திட்டத்தில் இருக்கிறாங்க. ஸோ செக்யூர்டு லோன் சைடு வரணும் அப்படின்னா அவங்க கையில எதை எடுத்துருக்காங்க அப்படின்னா gold லோன் அக்ரஸிவா நாங்கள் இனிமேல் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போதைக்கு, அதாவது செப்டம்பர் 30, 2025 முடிவில் உஜ்ஜீவன் ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்குடைய gold லோன் portfolio அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 412 கோடியா இருக்குங்க. கம்பெனி என்ன சொல்றாங்க, நெக்ஸ்ட் 4 to 5 இயர்ஸ்ல இதை 10 டைம்ஸ் கூட்டுவோம். அதாவது நெக்ஸ்ட் 3 to 4 இயர்ஸ்ல எங்களுடைய gold லோன் portfolio வை 4000 க்ரோர்ஸா நாங்கள் கூட்டுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க கம்பெனியுடைய மேலிடம். அதுதான் எங்களுடைய டார்கெட் அப்படின்னு சொல்றாங்க. கம்பெனியுடைய வேல்யூவேஷன்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 24 டைம்ஸ் ஏர்னிங்ஸ்ங்க. பிரைஸ் டு புக் 1.5 டைம்ஸ் புக்கை விட அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா இதுல லீடிங் பிளேயர் யாரு? முத்தூட்டும் மணப்புரம் தான். ஸோ முத்தூட் மணப்புரம் போக ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்கு ஏற்கனவே நிறையா gold லோன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது போக சின்ன சின்ன பேங்க் எல்லாமே gold லோன் அக்ரெசிவாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எல்லா பேங்க்குமே வந்து gold லோன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வேல்யூவேஷன் அதிகமாக இருக்கிற மணப்புறமையோ இல்லை முத்தூட்டையோ பார்க்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நல்ல பேங்க், நல்ல gold லோன் அக்ரெசிவாக கொடுக்குற பேங்க்கை நம்ம பார்த்தாலே நம்மளுக்கு போதும். ஹையர் வேல்யூவேஷன் சைடு இந்த gold லோன் பிஸ்னஸ்க்காக போகணும் அப்படின்ற தேவை எனக்கு கிடையாது. நம்ம ஏற்கனவே South Indian bank, then Tamil Nadu Mercantile பேங்க்லாம் பார்த்து வச்சிருக்கோம் gold லோனுக்காகவே. இப்போ எடுத்துக்காட்டுக்கு சவுத் இந்தியன் பேங்க் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 18,000 to 20,000 crore gold loan portfolio இருக்கும். தென் தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க்கு ஒரு 20,000 crore gold loan portfolio இருக்கும். இது ரெண்டையுமே மணப்புரமோட கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா ஒரு 6,000 to 10,000 crores தான் வித்தியாசம் இருக்கும். மணப்புரம் gold லோன் டிஸ்பர்ஸ் பண்றதும் சவுத் இந்தியன் பேங்க்கோ இல்லை தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க்கோ gold லோன் டிஸ்பர்ஸ் பண்றதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்காது. ஒரு 25 to 28% தான் வித்தியாசம் இருக்கும். மணப்புரம் கம்பேர் பண்றப்ப சவுத் இந்தியன் பேங்க்கோ இல்லை தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க்கோ இல்லை கர்நாடகா பேங்க்கோ சூப்பரான வேல்யூவேஷன்ல இருக்கும். அடுத்து இண்டிகோ நிறுவனம் எடுத்துக்கிட்டோம்னா இன்னைக்கு 9% பக்கமாக கீழே விழுந்த மாதிரி செய்திகள் பார்த்தீங்க. சர்வீஸ் டிஸ்ட்ரப்ஷன் அப்படின்றது கண்டினியூ ஆகுது அப்படின்ற மாதிரி செய்திகள் கிடைச்சது.
நம்ம பெரும்பாலும் ஏவியேஷன் செக்டாரை பார்க்கறதே கிடையாது. அது ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான பிஸ்னஸ். இண்டிகோவை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் ஷேர் 60%க்கு மேலே இருக்குங்க, 65.5% வரைக்கும் இருக்கும். இருந்தாலும் அது காஸ்ட்லி அப்படின்றது ஒரு பக்கெட்டுங்க. அந்த செக்டார் வந்து பிஸ்னஸே ரொம்ப காஸ்ட்லியான பிஸ்னஸ் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து கெயின்ஸ்டெக் எடுத்துக்கிட்டோம்னாலும் லூசர்ஸ் லிஸ்ட்ல பார்த்த மாதிரி ஞாபகம், 10% பக்கமாக கீழே இறங்கி இருந்தது. அது போக பிஸ்னஸ் ஸ்டாண்டர்ட்ல ஒரு ஆர்டிகல் இருந்ததுங்க. அதாவது it wipes out 5,000 crore wealth of mutual funds அப்படின்ட்டு இருந்தது. ஸோ மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்கள் நிறையா வாங்கியிருப்பாங்க. இந்த மாதிரி சரமாரியாக கீழே விழுறப்ப அவங்களுக்கும் லாஸ் ஏற்படும். அடுத்து கொச்சின் ஷிப்யார்ட் எடுத்துக்கிட்டோம்னா கம்பெனி வந்து டென்மார்க் பேஸ்டு கம்பெனி ஸ்விட்சர் கூட ஒரு சிக்னிஃபிகண்ட் அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ணியிருக்கிறாங்க. கான்ட்ராக்டோட ஒர்த் வந்து ஒரு 250லேருந்து 500 கோடி வரைக்கும் இருக்கலாம். கான்ட்ராக்ட் என்ன சொல்லுது அப்படின்னா supply of vessels and tugs, அதாவது எலக்ட்ரிக் டக்ஸ் அண்ட் வெசல்ஸ் ஒரு 4 சப்ளை பண்ணுறதுக்கான கான்ட்ராக்ட் மாதிரி தெரியுது. இது கொச்சின் ஷிப்யார்ட் ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு ஒரு பாசிட்டிவ் டெவலப்மெண்ட். அடுத்து இன்னைக்கு கேள்விகளுக்குள்ள போயிடலாங்க. ஃபர்ஸ்ட் மசக்கன் டாக் பற்றி எழுதியிருக்கிறாங்க. கம்பெனி வந்து இப்பயுமே காஸ்ட்லியரான சைடில் தாங்க இருக்கும். ஒரு 42 டைம்ஸ் ஏர்னிங்ஸ் பக்கமாக இருக்கு. இன்னைக்கு கூட ஒரு 5% கீழே விழுந்திருக்கு. 5% கீழே விழுந்தாலும் காஸ்ட்லி தான். அடுத்து ட்ரைடன் பற்றி எழுதியிருக்கிறாங்க. ட்ரைடன் 31 டைம்ஸ் ஏர்னிங்ஸ்ங்க. இன்னுமே அது காஸ்ட்லியர் சைடில் தான் இருக்குது. இன்னும் கீழே வரணும். 15 to 20 times வந்தால் பார்ப்போம். அதற்கு மத்தியில் டெக்ஸ்டைல்ஸ் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க வர்தமான் டெக்ஸ்டைல்ஸ் கூட பார்க்கலாம். அடுத்து ட்ரிவேணி டர்பைன்ஸ் பற்றி கேட்டிருக்கிறாங்க. கம்பெனி நல்ல கம்பெனி தாங்க. Debt free business, but valuations கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒரு 50 டைம்ஸ் ஏர்னிங்ஸ் பக்கமாக இருக்கும். காஃபி டே பற்றி கேட்டிருக்காங்க. காஃபி டேவை நம்ம தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே தாங்க இருக்கோம். ரிஸ்க் ஜாஸ்தி, பிஸ்னஸில் ப்ராஃபிட்டபிலிட்டி சைடு கம்பெனியை கொண்டு வர்றதுக்கு இன்னுமே தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. பட் அந்த ஸ்டெடி க்ரோத் அப்படின்றத அதில் பார்க்க முடியல. நம்பர் ஆஃப் ஸ்டோர்ஸ் குறைஞ்சிருக்கு, but number of vending machines கூடியிருக்கு. ஸோ வால்யூம் கூடணும். அப்போ தான் கம்பெனி வந்து ரெவன்யூ க்ரோத் காட்ட முடியும். அப்போ தான் நல்ல ப்ராஃபிட்ஸ் காட்ட முடியும். இதுக்கெல்லாம் இன்னும் எவ்வளோ ஆண்டுகள் ஆகும் அப்படின்றது நமக்கு தெரியாது. அடுத்து ஜென்சிஸ் இன்டர்நேஷனல் கார்ப் பற்றி கேட்டிருக்கிறாங்க. கம்பெனியை பொறுத்த வரைக்கும் வேல்யூவேஷன்ஸ் ஒரு சைடுங்க. ப்ரொமோட்டர் ஷேர்ஸை ப்ளஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நம்மளுக்கு ப்ரொமோட்டர்ஸ் யாருன்னு தெரியாது. தெரியாத ப்ரொமோட்டர்ஸ் ஷேர்ஸை ப்ளஸ் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா நான் அந்த சைடு போக மாட்டேன். அது போக debt to equity 0.20, year to date 60% கீழே விழுந்திருக்கு. 60% கீழே விழுந்ததுக்கு அப்புறமும் 28 டைம்ஸ் ஏர்னிங்ஸ்ங்க. அதாவது நண்பர் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்ட்ரி கொடுத்திருந்தாரு அப்படின்னா இப்போ ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் 28, 60% கீழே விழுந்ததுக்கு அப்புறம் அப்போ எவ்வளோ ஹையர் வேல்யூவேஷன்ல நண்பர் உள்ள என்ட்ரி கொடுத்துருப்பாரு அப்படின்றத யோசிச்சு பாருங்க. ஸோ வேல்யூவேஷன்ஸை நல்லா பாருங்க. வேல்யூவேஷன்ஸை பார்க்கறது ஒரு சைடுங்க. அது போக ப்ரொமோட்டர்ஸ் யாரு, ப்ரொமோட்டர்ஸ் பிளட்ஜ் எவ்வளவு, டெட் டு ஈக்விட்டி எவ்வளவு, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு உள்ள போறது நல்லது. அடுத்து ராம்கோ இண்டஸ்ட்ரீஸ் பத்தி கேட்டிருக்காங்க. ராம்கோ இண்டஸ்ட்ரீஸ் நல்ல வேல்யூவேஷன்ல தான் இருக்கு. ஜோதி லேப்ஸ் பத்தி அதே நண்பர் எழுதியிருக்காருங்க. ஜோதி லேப்ஸ் 30 டைம்ஸ் ஏர்னிங்ஸ் பக்கமா இருக்கு. த்ரெஷோல்டு கிட்ட தான் இருக்கு. அடுத்து டாக்டர் ரெட்டி தென் என்எல்சி போன்ற நிறுவனங்களை பத்தி கேட்டிருக்காங்க. டாக்டர் ரெட்டி நல்ல வேல்யூவேஷனில் தாங்க இருக்குது. 18.5 டைம்ஸ் தான் ஏர்னிங்ஸு. நல்ல பிஸ்னஸ். இன்னும் ஒரு 2-3 வருஷம் ஆகும் அவங்களுடைய பயோசிமிலர்ஸ் தென் அக்விசேஷன்ஸ் இதெல்லாமே வந்து இதுலேருந்து ரெவன்யூ க்ரோத் அவங்க காட்டுறதுக்கு இன்னும் ஒரு 3 or 4 இயர்ஸ்க்கு மேலே ஆகலாம். அடுத்து என்எல்சி பற்றி கேட்டிருக்கிறாங்க. என்னுடைய வியூ என்எல்சியை பார்க்குறதுக்கு நான் கோல் இண்டியாவே பார்த்துட்டு போயிடுவேன். அடுத்து கேபிஐ கிரீன் டெக் பற்றி கேட்டிருக்கிறாங்க. 20 டைம்ஸ் தாங்க ஏர்னிங்ஸ். ஆனால் இதை பற்றி நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ப்ரொமோட்டர்ஸ் வந்து ஒரு 45% ஷேர்ஸை ப்ளஸ் பண்ணி வச்சிருக்காங்க. டெட் டு equity 0.46 இருக்கு. இது எனக்கு சரி வராது. அடுத்து ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் பற்றி கேட்டிருக்கிறாங்க. ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் ஒரு 20 டைம்ஸ்க்கு கீழே தான் இருக்கிற மாதிரி தெரியுது. அதுவும் நல்ல நிறுவனம் தான். நம்ம ஜைடஸ் லைஃப் சயின்சஸை பார்க்குறேன் அப்படின்னா இன்டெரக்டாக ஜைடஸ் வெல்னஸையும் நான் கன்சிடர் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அர்த்தம். ஜைடஸ் வெல்னஸஸோட ப்ரொமோட்டர் ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் தான். அடுத்து தேஜாஸ் நெட்வொர்க் பற்றி கேட்டிருக்கிறாங்க. நம்ம பல தடவை சொல்லியிருக்கோங்க, network, cables, telecommunication, communication, tower, இந்த பிஸ்னஸ் எல்லாமே காஸ்ட்லியான பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லி பல தடவை சொல்லியிருக்கோம். என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா தேஜாஸ் நெட்வொர்க்கை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங்கான பேக்கப் இருக்குது. ஸோ கடனை பற்றி ஒரி பண்ண தேவையில்லை. பட் இந்த கம்பெனி வந்து டேர்ன் அரவுண்ட் ஆகிறதுக்கு இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆகும் அப்படின்றது நமக்கு தெரியாது. லாஸ்ட்ல இருக்கீங்க அப்படின்னா நல்ல ப்ரொமோட்டர்ஸ் இருக்கிறாங்க, ஸ்ட்ராங்கான பேக்கப் இருக்குது அப்படின்ற நம்பிக்கையில் நீங்கள் வேணால் ஆவரேஜ் பண்ணலாம். பட் நான் இந்த மாதிரி நெட்வொர்க் கம்யூனிகேஷன் அது யார் ப்ரொமோட்டராக இருந்தாலும் சரிங்க, இந்த ஏரியாஸ்க்குள்ள நான் போக மாட்டேன். அதே மாதிரி எக்ஸிகாம் டெலி சிஸ்டம்ஸ் அப்படின்ற நிறுவனத்தை பற்றி எழுதியிருக்காங்க. பிஇ கிடையாது. தேஜாஸ் நெட்வொர்க் என்ன சொன்னோமோ அதே தாங்க எக்ஸிகாம் டெலிசிஸ்டத்துக்கும். இந்த ஏரியாஸ் நமக்கு சரி வராது. அடுத்து என்னால் 15 lakhs invest பண்ண முடியும் சார், எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம், எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நல்ல பாண்டாக பார்த்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அதில் வர்ற கூப்பனை எடுத்து நம்ம ஈக்விட்டிஸ் நல்ல அண்டர் வேல்யூட் ஈக்விட்டிஸாக பார்த்து உள்ளே போகிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய மார்க்கெட் சுச்சுவேஷனுக்கு பெஸ்ட் ஐடியாவாக இருக்குங்க. அடுத்து ரேமன் பற்றி எழுதியிருக்கிறாங்க சார் 40% டவுன் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய நண்பர்கள் வந்து நல்ல நிறுவனங்கள் நிறையா வச்சிருக்கிறாங்க. அவங்க கன்சிடர் பண்ணதுக்கு அப்புறம் 35% 40% அப்படின்னு சொல்லி கீழே விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லி எழுதுறாங்க. நம்ம பல தடவை இந்த டாலர் காஸ்ட் ஆவரேஜிங் பற்றி சொல்கிறோம். நீங்கள் வந்து investment பாயிண்ட் ஆஃப் வியூவில் உள்ளே போயிருந்தீங்க, 1 2 1 2ன்னு கன்சிடர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இறங்க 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 அழகா 1 2ன்னு நீங்கள் ஆட் பண்ணீங்கனாலே உங்களோட ஆவரேஜ் ஷேர் ப்ரைஸ் பயங்கரமாக கீழே விழுந்துருங்க. அதாவது ஷேர் ப்ரைஸ் வந்து ஒரு 2% கீழே விழுது இல்லை 5% கீழே விழுது அப்படின்னு சொல்லிட்டு பல்கா உள்ள போய் அடுத்து உடனே மேலே போகும் அப்படின்னு நீங்களாவே நினைச்சிட்டு உள்ள போய் மாட்டிக்கிறது தான் அதிகமாக இருக்கு. அந்த மாதிரி பண்ணாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு வந்துருச்சுன்னா பெட்டர் 1 2 5 10ன்னு பொறுமையை கையாளுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி பெரிய லாஸ் அப்படின்றது எப்பொழுதுமே இருக்காது. லாஸ் அப்படின்றதே இருக்காதுங்க. ஜீரோ லாஸ் தான் நம்ம Strategy.
அடுத்து கேபெக்ஸ் அப்படின்னு சொல்றீங்களே சார், என்ன அந்த கேபெக்ஸ் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறாங்க. மூலதன செலவுங்க. மூலதனம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது ஒரு நிறுவனம் நடக்குது அப்படின்னா அதுல இருந்து வரக்கூடிய லாபம் இருக்கும். அந்த லாபத்துல ஒரு பகுதியை வந்து ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு டிவிடெண்டா கொடுப்பாங்க. ஒரு பகுதியை எடுத்து அந்த நிறுவனத்திலேயே திருப்பி முதலீடு பண்ணுவாங்க. அந்த இருக்கக்கூடிய நிறுவனத்துல ஒரு கெப்பாசிட்டி இருக்கு அப்படின்னா அந்த கெப்பாசிட்டி எக்ஸ்பேண்ட் பண்றதுக்காக முந்தைய ஆண்டுகள் அவங்களுக்கு கிடைச்ச லாபத்தை எடுத்து திருப்பி நிறுவனத்திலே இன்வெஸ்ட் பண்றாங்க இல்லையா, அதைத்தான் கேபெக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பிஎஃப் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு நிறுவனத்தை பத்தி எழுதியிருக்கிறாங்க. கம்பெனியோட வேல்யூவேஷன் நல்லா இருக்குங்க. இந்த கம்பெனி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கல்யாணி குரூப் ஆஃப் கம்பெனிஸ்க்கு கீழே இருக்கக்கூடிய நிறுவனங்கள்ல முதலீடுகள் பண்ணுவாங்க. உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா Bharat Forge, then Auto Axle போன்ற நிறுவனங்கள் எல்லாமே வந்து கல்யாணி குரூப்புக்கு கீழே தான் வரும். இந்த மாதிரி investment கம்பெனிஸ் வந்து ரொம்ப மெதுவாக தான் மேலே போகும், கீழே வர்றதும் மெதுவாக தான் கீழே வரும். நீண்ட ஆண்டுகள் காத்திருக்க வேண்டியிருக்குங்க. இந்த பதிவுல இதெல்லாம் தான் டிஸ்கஸ் பண்ணணும்னு நினைச்சோம். முதலீடுகள்ல ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் இருந்தா எல்லாத்தையும் எழுதுங்க. எல்லாருக்கும் நன்றி.